Ramanathapuram மாவட்டத்தில் தனியார் மருத்துவமனை ஒன்றில் ஒரே ஊசியை நோயாளிகளுக்கு மாற்றி மாற்றி பயன்படுத்தி வருவதை நபர் ஒருவர் வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஊசி புது ஊசி வச்சு போடுங்க, பழைய ஊசி வச்சு போடுறியா?
புது சார்.
புது ஊசி அதுலேருந்து போட்டு எடுத்துட்டு இருக்கீங்களா என்ன? இது பூரா உங்களுக்கு புது ஊசியா? ஆ, இப்படிதான் ஒரே ஊசி தான் எல்லாத்துக்கும் போட்டு அலையிறீங்களா?
புது சிரிஞ்சு
ஆ, இது பாருங்க, இதை பாருங்க, இதே ஊசி வச்சு சின்ன பிள்ளைங்க முதல்ல போட்டு அலையிறீங்கண்ணே.
ராஜி ராஜி
இப்ப எதுக்கு நீங்க சார் கேமரா எடுத்துட்டு இருக்காங்க சார்.
ஆ, இது என்ன நீங்க நீங்க என்ன ஊசி என்ன போடுறீங்க? ஊசி ஒரு பத்து ரூபா தான் சேர்த்தானே காசு வாங்குறியா? ஆ, ஒரே ஊசி வச்சு எல்லாத்துக்கும் போட்டு அலையிறீங்களா?
நவுண்டு நில்லுங்க.
ராஜி
அண்ணா கேட்டதுக்கு ஊசி அப்படி போடல, நீ இது என்ன ஒரே ஊசி வச்சு போட்டிருக்கிய?
சிரிஞ்சு புது சிரிஞ்சு எடுத்து போடு. நான் அன்னைக்கே சொன்னேன்ல,
ஆ, புது சிரிஞ்சு எடுக்கணும் என்ன?
அதுல உள்ள இருந்துட்டு கேமரா எடுக்காங்க சார்.
அன்னைக்கு எனக்கு அப்படிதான் போட்டு விட்டியா? சின்ன பிள்ளைக்கு முதற்கொண்டு அந்த ஊசி தான் போடுறிய?
புதுசாக போட சொன்னேன். எடுத்து வச்சு கீழே போட, கீழே போட,
எங்க புதுசு போட்டிருக்கீங்க? இது என்னது? இந்த ஊசி என்ன ஊசி? இதெல்லாம் இதெல்லாம் என்ன ஊசி?
இங்க பாரு, இங்க வாங்க.
இதெல்லாம் என்ன ஊசி? இதெல்லாம் புது ஊசியா? ஆ, காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல, ஆ, சிரஞ்சுக்கு சேர்த்தானே காசு வாங்குறீ.
எல்லாருக்கும் எடுத்து போட.
இது என்ன ஒரே ஆளுக்கு போடுறதா?
இப்படி போடல தம்பி.
ஓ, இது அப்புறம் என்ன ஊசி? இதுல தானே இப்ப எடுத்து போட்டாங்க, இப்ப இதுல தானே எடுத்து போட்டாங்க.
போட்டதை திரும்பி போடணும். ஏமா அதில் எடுத்து போட்டேன்?
ஆ, சம்பாதிக்கல நீங்க சொத்து சேர்க்கறதுக்கு ஊர்ல கூட ஜாவணுமா?
சொல்றேன்ப்பா சொல்றேன்ப்பா சொல்றேன்.
ஆ, சொல்றேன்ப்பா சொல்றேன்ப்பா, நீங்க சொல்லாம தான் நடக்குதா?
ஒரு மணி நேரம் சொல்றேன்.
நீங்க சொல்லாம தான் நடக்குதா?
ஆயிரத்தி தடவை சொல்றேன்ல, கீழே போட.
யாரு நீங்க? நீங்க எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு சரியா? நீங்க தான் அந்த ஊசி வச்சு போட்டு சிரிஞ்சு கூட மாத்தான்னு சொல்லி சொல்றாங்க.
சத்தியமா சொல்ல அப்படிலாம் போட மாட்டேன்யா, அப்படியெல்லாம் போட மாட்டேன்ப்பா
சொல், சத்தியமா நீங்க சொல்லுங்க, எல்லாம் ரெக்கார்டு எல்லாம் இருக்குது சரியா? ஆ, அது எப்படி உங்களுக்கு தெரியாம நடக்குமா? ஆ, உங்களுக்கு தெரியாம நடக்குமா?
டாக்டர்னே எப்படி சார்?
தம்பி. நான் இனிமேல் நடக்காது.
இப்ப நோய் வந்தா எங்களுக்கு இப்ப எங்களுக்கு யார் பாதுகாப்பு?
எல்லாத்தையும் கீழே போடணும். எடுமா புதுசு எடுமா.
எல்லாத்தையும் கீழே வருமாவா? ஆ,
தூய சார் நானும் சொல்லணும். எத்தனை நாள் சொல்லியிருக்கேன் எல்லாத்துக்கும் புதுசு
இந்த ஆஸ்பத்திரியில முதலே சீசன் நடந்து நானும் ரெண்டு டைம் போட்டுருக்கேன், ரெண்டு டைம் இப்படிதான் போடுறீங்க.
அப்பா அப்படியெல்லாம் போட மாட்டேன்ப்பா.
சுடு தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, இது சுடு தண்ணியா? அது இது சுடு தண்ணியா? இது சுடு தண்ணியா? ஆ, இது சுடு
ஒரு
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தண்ணியா?
பண்ணாதீங்க தம்பி, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க தம்பி.
சுடு தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணியில போட்டு வச்சிருக்கிய.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாயில் பண்ணுவோம்.
குழந்தைகளுக்கு கூட அதுதான் போடுறிய.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாயில் பண்ணுவோம்ப்பா. பாயில்
ம், பண்ணி
சார் ஊசி சார் காசு
பண்ண
தள்ளுனிய.
வாங்குறீங்களா? காசு
ஊசி காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல.
காசு வாங்க
எடுமா தூய்மை செஞ்சு எல்லாம் எத்தனை தடவை சொல்றது நானு?
ஆ, நீங்க நல்லா சொன்னீங்க.
இதே
இப்ப வீடியோ எடுக்கிறதுக்காக இப்படி பேசக்கூடாது சரியா? எனக்கு எல்லாமே இருக்கு. நீங்க சிரஞ்சு முதற்கொண்டு மாத்தா போட சொல்றீங்கிறத சொல்லியிருக்காளு சரியா?
அப்படியெல்லாம் போட சொல்ல மாட்டேன்.
அன்னைக்கு போன்ல பேசணும், நான் தான் பேசினேன்.
தெரியுது எனக்கு தெரியுது
என்னமோ நாங்க அப்படிலாம் போடல நீங்க சொன்னீங்க. இது என்ன தப்ப மேடம்? சொல்லுங்க மேடம்.
தம்பி.
அப்படிலாம் நாங்க பண்ணலன்னு சொன்னீங்கல்ல மேடம், இது என்ன மேடம்?
எடுமா புது செஞ்சு எடுமா, எல்லாத்தையும் எடுத்து போடணும். நானும் எத்தனை நாள் சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க நீங்க சொத்து சேர்க்கறதுக்கு ஊர்ல பூரா சாகணும்.
அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஆ, என்ன அப்படி பேசக்கூடாதுன்னா பத்து ரூபா ஊசி
அப்படியெல்லாம்
டாக்டர்னு அவ்வளவு புனிதமான தொழில் எப்படி சார்?
தானே? ஆ, பத்து ரூபா ஊசி தானே, சேர்த்தானே காசு வாங்குறிய?
இல்லப்பா. எப்பா எல்லாருக்கும் நீடில் புது நீடில் தான்ப்பா.
எங்க எங்க நீடில் புண்ணு சிரஞ்சு எதுக்கு மாத்த முடிக்கிறிய? ஒரே ஆளுக்கு மாயா போட்டு போட்டு அப்படியே
இல்ல
நீங்க ஒரு கணக்கா
போட்டுருக்கேன்னா
அப்படியெல்லாம் போடல.
சொல்லுங்க.
சுடு தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணி.
போராச்சு தூய்மை செஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒவ்வொருத்தரும் ஒரு செஞ்சு போடுறாரு. ஆயிரம் சொல்றேன்ல.
நல்லா புழுவாதீங்கண்ணே, வீடியோக்காக போய் சொல்லாதீங்க.
இல்ல இல்லப்பா, முதல்ல ஆஃப் பண்ணு
என்கிட்ட ஏற்கனவே ஒரு ஆள் சொல்லியிருக்கு. நீங்க சிரஞ்சு அதெல்லாம் மாத்த ஆஃப் பண்ண முடியாது. நீங்க நீடல கூட மாத்தாம அப்படியே போடுன்னு சொல்றிய.
ப்ளீஸ். வேண்டாம், முப்பது வருஷமா இருக்கு, வேண்டாம்.
பச்சை புள்ளைக்கு கூட அதுதான் போட சொல்றிய. ஆ இல்ல நான் போடுறேன், நான் போடுறேன்.
அதெல்லாம் இல்ல,
இல்லைன்னா வேண்டாம், நான் போடுறேன். நீங்க சொத்து சேர்க்கறதுக்கு ஊர்ல ஒண்ணு பூரா ஒரே ஊசி போடுவீங்களா? நாங்க சாப்பிடுறதா?
போடலப்பா.
அது அப்ப இது என்னது? அப்ப இது என்னது? நாங்க சாப்பிடுறதா? அப்ப சண்டை போடுறதுக்காக வந்தேன்னா அப்புறம் நீங்க என்ன வேலை பார்த்துருக்கீங்க?
நீங்க சண்டை போறதுக்காண்டியே வரக்கூடாது. என்ன வே-
சண்டை போடுறதுக்காக வந்தோமா? அப்ப நீங்க என்ன வேலை பார்த்துருக்கீங்க? நீங்க முன்ன சரியான வேலை பார்த்தல எல்லா ஊரோட ஆஸ்பத்திரி ஏன் எடுக்கக்கூடாது?
நீங்க உள்ள கேமரா எடுக்கலாமா முதல்ல? ஆ?
நீங்க இந்த வேலை பார்த்து நான் எடுக்கணுமா?
உள்ள இருக்கா நீங்க எதுக்கு கேமரா எடுக்கிறீங்க?
அப்ப நீங்க இந்த வேலை பார்த்து ஆ? நீங்க இந்த வேலை பார்ப்பே நாங்க எடுக்கணுமா? எடுக்கக்கூடாதோ?
ஒரு நர்ஸ் உள்ள இருக்கும்போது நீங்க எதுக்கு கேமரா எடுக்கிறீங்க?
கொத்திக்கிட்டு போகணுமா நாங்க? ஆ, ஏன் எடுக்கக்கூடாது?
ஆ, ஒரு எதுக்கு கேமரா?
ஏன் எடுக்கக்கூடாது? ஏன் எடுக்கக்கூடாது?
முப்பது வருஷமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.